என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமம் மிக சிறந்த தீர்க்க தரிசன புத்தகம் என்பதை குறித்து இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த வேதாகமம் மற்ற புத்தகங்களைப் போல அல்ல. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நாற்பது எழுத்தாளர்களால் எழுதப்பட்ட புத்தகம் அது. இந்த உலகத்தின் எதிர்காலம் மற்றும் பரலோகத்தில் நித்திய வாழ்வை பற்றிய தீர்க்க தரிசன வார்த்தைகள் இதில் அடங்கியுள்ளன. கிறிஸ்துவத்தை நிறுவியவராகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே மரணத்தை வென்று என்றென்றும் ஜீவிப்பவர். இந்த உலகில் உள்ள மற்ற மதங்களைப் போல் அல்லாமல் கிறிஸ்தவம் ஒரு வெற்று கல்லறையில் தொடங்குகிறது. அவரே ஒவ்வொரு நிகழ்வுகளையும் திட்டமிடுபவர். ஏழாயிரம் ஆண்டுகால வேதாகம வரலாற்றில் நடக்கும் அனைத்து காரியங்களையும் இன்னும் பலவற்றையும் தைரியமாக முன்கூட்டியே பேசியவர். இயேசு இம்மானுவேல் என்ற பெயரில் அறியப்படுவார் என்று ஏசாயா ஏழாவது அதிகாரம் பதினாலில் தீர்க்கதரிசி மீண்டும் ஒருமுறை முன்னறிவித்தார். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் கலிலேயாவில் இயேசுவின் ஊழியம் முன்னறிவிக்கப்பட்டது. கழுதையின் மீது ஏறி எருசலேமுக்குள் வரும் அவரது வெற்றிகரமான நுழைவு தீர்க்கதரிசி சகரியாவால் முன்னறிவிக்கப்பட்டது. சகரியா ஒன்பது ஒன்பது. இயேசு கிறிஸ்து தன் சிநேகிதனால் காட்டிக் கொடுக்கப்படுவார் என்று சங்கீதக்காரனால் முன்னறிவிக்கப்பட்டது. சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்பதாவது வசனம். இயேசு முப்பது வெள்ளி காசுகளுக்கு விற்கப்படுவார் என்று சகரியா தீர்க்கதரிசி பதினோராவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் கூறியுள்ளார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த ஜனங்களால் முற்றிலும் நிராகரிக்கப்படுவார் என்று ஏசாயா முன்னறிவித்திருக்கிறார். முப்பது வெள்ளி காசுகள் ஒரு குயவனின் வயலை வாங்க பயன்படுத்தப்படும் என்று சகரியா பதினோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் முன்னறிவித்திருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் தீர்க்கதரிசி ஏசாயா முன்னறிவித்தபடி இயேசு கிறிஸ்து தம்மீது குற்றம் சாட்டுபவர்களுக்கு முன்பாக வாயை திறவாமல் இருந்தார். ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் மக்களால் அவர் அடிக்கப்படுவார், எச்சில் உமிழப்படுவார் என்று முன்னறிவிக்கப்பட்டது. ரெண்டு திருடர்களுக்கு இடையில் இயேசு சிலுவையில் அறையப்படுவார் என்றும் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் முன்னறிவித்துள்ளார். அவரது கைகளும் கால்களும் குத்தப்படும் என்பதை சங்கீதம் இருபத்தி இரண்டு பதினாறாவது வசனத்தில் தாவீது ராஜா முன்பே பார்த்தார். இயேசுவின் எலும்புகள் உடைக்கப்படாது என்பதை சங்கீதம் முப்பத்தி நாலு இருபதாவது வசனத்தில் சங்கீதக்காரன் முன்பே கண்டான். படை வீரர்களால் அவருடைய உடைகள் சீட்டு போட்டு எடுக்கப்படும் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினெட்டாவது வசனம் கூறுகிறது. இயேசுவின் தாகத்துக்கு குடிக்க காடி கொடுக்கப்படும் என்று சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஓராம் வசனம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து கதறி தம் தந்தையிடம், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூறுவார் என்று சங்கீதம் இருபத்தி இரண்டு முதலாவது வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து ஒரு ஐஸ்வர்யவானின் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் கூறியுள்ளார். அவரது உயிர்த்தெழுதல் சங்கீதம் பதினாறு பத்திலும் சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினெட்டில் அவரது பரமேறுதலும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள எந்த புத்தகமாவது இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை மற்றும் மரணம் தொடர்பான ஒவ்வொரு நிகழ்வையும் முன்னரே கணிக்க முடியுமா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சாத்தானின் எதிர்காலம் இவ்வுலகம் மற்றும் பரலோக வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அத்தனை விஷயங்களையும் நாம் முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்காக கர்த்தரால் அதுவும் முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. வேதாகமம் எவ்வளவு சிறந்த புத்தகமாகும். அதை அனுதினமும் படித்து நாம் தேவனோடு கூட இன்னும் அதிகமாக ஐக்கியம் பெறுவோமாக. நாளை சந்திக்கலாம். ஆமென்.
சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி. உத்தம ஜீவிய வழி காட்டும், உயர்வான் உலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி. வாலிபர் தமக்கூனதுவாகும், வயோதியர்க்கும் அதுணவாகும். பாலகர்க்கினிய பாலுமதாம், படிமீதாத்ம பசி தணிக்கும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி. சத்துரு பேயுடன் அமர் புரியும் தருணம் அது நல்லாயுதமாம். புத்திரர் மித்திரரோடு மகிழும் பொழுதும் அது உறவாகும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் மதபிமானி, சகல பேர்க்கும் மதபிமானி.